கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு என்ன வேத வசனம் குறித்து பார்க்க போறோம்னா, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்துல ஒரு வசனத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் புரண்டோடும். நம்ம ஆசீர்வதிக்கப்படணும்னா ஆண்டவருக்கு கரெக்டா கொடுக்கணும், கர்த்தரை கனம் பண்ணணும். இந்த ரெண்டு காரியத்தை செய்யும்போது நம்முடைய களஞ்சியங்கள் நிரம்பும், திராட்சரசம் புரண்டோடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம அப்படி செய்யறவங்களா காணப்படுறோமா? ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கணும் நம்ம ஜெபம் பண்றோம். ஆண்டவர் நம்ம மீது இரக்கம் பாராட்டி நம்மளை ஆசீர்வதிக்கிறார், நம்மளை உயர்த்துகிறார், ஒரு நல்ல பொசிஷன்ல வச்சிருக்கிறார். அந்த ஆண்டவருக்கு நம்ம டைமை கொடுக்குறோமா? முதல்ல ஒரு நல்ல 24 மணி நேரம் இருக்கு, நம்ம எவ்வளவு நேரம் ஜெபம் பண்றோம்? அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் நம்ம ஜெபம் பண்ண முடியுதா? அமர்ந்திருக்க முடியுதா? ஆனா டிவி முன்னாடி 3 மணி நேரம் படம் பார்க்க முடியுது, சீரியல் பார்க்க முடியுது. ஆனா ஆண்டவருக்கு ஒரு மணி நேரத்தை கொடுக்க முடிய மாட்டேங்குது. ஆண்டவரை கனம் பண்ணணும் நம்ம. அப்போ நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தர் நமக்கு கொடுத்த வருமானத்துல நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கணும். நீங்களும் சரி, நானும் சரி, சரியாய் நாம் கொடுக்கறவங்களா நம்ம காணப்படணும். நம்ம தாலந்துகள் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்முடைய படிப்பறிவினால, நம்முடைய கல்வியினால, அதனாலதான் நமக்கு ஞானம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கோம். நம்முடைய ஞானம், நம்ம அறிவு, நம்ம புத்தி எல்லாம் தேவன் நமக்கு கொடுத்த ஈவுங்க. அதை நிறைய பேர் அறியாம இருக்காங்க. நான் படிச்ச படிப்பு தான் எனக்கு ஞானத்தை கொடுக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. கர்த்தர் தான் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறாரு. அவர் வாயிலிருந்து ஞானமும் புத்தியும் வரும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. பிரியமானவர்களே, ஆண்டவரை நீங்க கனம் பண்றவங்களா காணப்படுங்க. உங்களுக்கு கிடைச்ச ஒவ்வொன்றுலயும் ஆண்டவருக்கு நீங்க கொடுக்க பழகுங்க. நேரமா இருந்தாலும் சரி, தாலந்தா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நீங்க ஆண்டவருக்கு செலுத்துங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை கனம் பண்ணுங்க, அவர் மிகவும் சந்தோஷப்படுவார். அப்பதான் உங்கள் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். கொஞ்சம் கொஞ்சம் ஆசீர்வாதம் இருக்கிற மாதிரி தெரியும். நீங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, பூரணமாய் நிரம்பும். இந்த வசனத்துல எழுதப்பட்டபடி பூரணமாய் நிரம்பும், ஆலைகளில் புரண்டோடும், உங்க குடும்பங்களில் புரண்டோடும். ஆமென். அந்த இயேசுவை நம்புங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள். கர்த்தருடைய கரத்திலிருந்து பெரிய அற்புதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.